இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள், மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை பார்க்க போகிறோம். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பார்த்துடலாம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்கள் ராசி ஆறாவது வீட்டில் ராகு இருக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லா தான் இருக்குது. இது போன்ற போதிலும் மன அழுத்தம் இருக்குது. ஏன்னா இதை செய்வது எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையும் ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உடல்நல விஷயங்களிலும் ஒழுக்கத்தை பின்பற்றி ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் வாரம். இந்த வாரத்தில் நீங்கள் பலவித அதிர்ஷ்டங்களை, ஆரோக்கியத்தை அனுபவிக்க போகிறீங்க. வழக்கத்தை விட பல மடங்கு அதிக பணம் சம்பாதிப்பீங்க. இதையெல்லாம் பார்க்கையில் லக்ஷ்மி தேவி உங்கள்கிட்ட கருணை காட்டுறாரு. நீங்களும் செல்வத்திற்கும் பணத்திற்கும் சரியான முக்கியத்துவம் கொடுத்து அது உங்கள் கையிலிருந்து நழுவதை தடுத்துருங்க. இந்த வாரம் நீங்கள் வீட்டில் குழந்தைகளுடன் கொஞ்ச நேரம் செலவிடணும். இதற்காக நீங்கள் ஏதாவது சிறப்பு செய்ய வேண்டியிருந்தாலும் கூட இதை செய்வதன் மூலம் மட்டுமே மனதில் என்ன நடக்குது என்பதை புரிஞ்சுக்கொள்ளலாம். அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த ராசிக்காரவங்க இந்த வாரம் உங்கள் தொழிலில் ரொம்ப நல்ல பலனை பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீங்க. மேலும் இந்த நேரம் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைய மகத்தான திசாசக்தி இருக்குது, வெற்றிகரமாக இருக்குது. இந்த வாரம் மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஆராய்ச்சி துறையிலும் முன்னேறணும். இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே இதற்கான படிப்பு பொருட்களை நீங்கள் சேகரிக்கலாம். இல்லைன்னா பின்னாடி அவசரத்தில் நீங்கள் பல விஷயங்களை மறந்துடுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சுக்ராய நமகன்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் முப்பத்தி மூணு முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்தில் புதிதாக ஒரு சூழ்நிலை உங்களுக்கு விசித்திரமாக படக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்கணும். எந்த தவறும் செய்யாமல் இருக்க முயற்சி செய்யுங்க. நீங்கள் ஒரு மூச்சு விடுறதுல சிரமப்பட்ட நோயாளியாக இருந்தீங்கன்னா திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுது. அதனால் இன்ஹேலரை கையில் வச்சுக்கிறோங்க. எந்த ஒரு குறிப்பிடத்தக்க தலைப்பிலும் தீவிரமான கருத்துக்களை வச்சுருந்தீங்கன்னா பார்வையாளர்களுக்கு வச்சு உங்கள் நேரத்தை வீணாக்க வேணாம்.
உங்கள் பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தீவிர பிரச்சனைக்கு வாக்குவாதம் செஞ்சுருப்பாங்க. அது விவாகரத்து வர போயிடும், பார்த்து நடந்துக்குங்க. இந்த வாரம் நீங்கள் நீண்ட தூரம் நடக்க திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அல்லது உறவினர்களிடமிடம் கால்நடையாக போக திட்டம் போட்டிருந்தீங்கன்னா விபத்தில் சிக்க வாய்ப்பு இருக்குது. குறுக்கு வழியில் போகிறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்திடணும். பயணங்கள் செய்ய திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதை நீங்கள் எதிர்பார்த்தபடி விஷயங்கள் நடக்காது. இலக்கை அடைவதற்கு முன்னாடி பல ஸ்டாப் இடையில தடைக்கற்கள் இருக்குது. உங்கள் உடனடி கவனம் தேவைப்படும். கடந்த காலத்திலிருந்து தீர்க்கப்படாத சில பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் துணைவருடனான உங்கள் உறவு பலவீனமடையும். பணப்பிரச்சனைகளுக்கு யாருடைய உதவியும் நம்ப வேணாம். எந்த ஒரு கடன் ஆவணத்திலும் பாதுகாப்பு கையொப்பத்தை வழங்க வேணாம். மற்றவர்களை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இதனால் உங்கள் வார்த்தைகளால் கட்டுப்படுத்த முயற்சிக்கணும். இல்லைன்னா நிலைமை மோசமடையும். நீங்கள் கண்டிப்பாக வார்த்தைகளை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். அடுத்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா அடுத்த ஏழு நாட்களுக்கு குரு உங்கள் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பல நேர்மறையான மாற்றங்கள் உங்கள் வேலை மற்றும் சமூக வாழ்க்கையில் மற்றவங்களுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்ள உதவுது. அதனால் உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குது. மேலும் நீங்கள் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும் முழு திறனும் கொண்டவங்களாக இருக்கிறீங்க. உங்கள் ராசியிலிருந்து அஞ்சாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதுவரை வேலை இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த ராசிக்கு ஜாதக்காரங்களுக்கு இந்த வாரம் வேலை கிடைக்கும் முழு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மோசமான நிதிநிலையை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மோசமான தருணங்களிலிருந்து விடுபடுவீங்க. நிலுவையில் உள்ள கடன் அல்லது கடனை திருப்பி செலுத்துறதுல நீங்கள் முடியும் முயல்வீங்க. இந்த நேரத்தில் வேலை தேடும் முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே இருங்க. அது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த வாரம் நீங்கள் நிதி நிலைமையை கண்டிப்பாக மேம்படுத்தலாம். குடும்ப உறுப்பினர்கள் உடல்நலக்குறைவுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது. உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்குது. இந்த வாரம் பலருக்கு உங்கள் பணித்துறையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆரம்பத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் படிப்படியாக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுது. ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கடின உழைப்பை தொடரணும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான பலன்களை தரும். வார இறுதி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலும் இந்த நேரம் கல்வி மற்றும் உயர்கல்வி ரெண்டிலும் வெற்றியை கொண்டு வரும். இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி மனம் குழப்பம் அடைவதை தடுக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு பாலபிஷேகம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பல நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வந்து இந்த வாரம் சேர்க்கும்.
நீங்கள் கடுமையாக உடல்நிலையில் மோசமடைவீங்க. இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்கணும், சிகிச்சை பெறணும். உங்கள் பிரச்சனையை சமாளிக்கிறதுல நண்பர்கள்ட்ட உதவி அல்லது ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு சில நல்ல ஆலோசனையை சொல்லுவாங்க. அதனால் நண்பர்களை விட்டு கொடுக்காதீங்க. எந்த துறையிலும் சாதிச்சு பார்த்து நீங்கள் பெருமைப்படுவீங்க. மேலும் நீங்கள் சிறந்த பணிக்காக அங்கீகரிக்கப்படுவீங்க. உங்களுடைய தந்தையால் புகழப்பெறுவீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டி வருது. நீங்கள் சோர்வாக உணர்வீங்க. இருந்தாலும் பிற பலன்களை சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதனால நிறைய பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக வணிகம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் நிறைய மூளைச்சலவை செய்வீங்க. முந்தைய தவறுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கிட்டது என்னென்னா இருமுறை யோசிக்கணுன்றது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி உங்கள் துணையை முழுமையாக வெல்வீங்க. இது உங்கள் துணையின் இதயத்தில் உங்களுக்காக ஒரு சிறப்பு இடத்தை பிடிச்சு கொடுக்கும். உங்கள் வருமான ஆதாரங்கள் கொஞ்ச காலத்துக்கு தடைப்பட்டு மந்தமாகத்தான் இருக்குது. ஆனால் ரொம்ப மிக விரைவில் நீங்கள் போதுமான பணம் சம்பாதிக்க போகிறீங்க. உங்கள் குடும்பத்தில் மூத்த குடிமக்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் ரொம்ப மென்மையாக நடந்துக்கிருவீங்க. ஏன்னா அவங்களுக்கும் சில சமயங்களில் உங்களுடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களை பார்த்துருவோம். இந்த வாரம் கடந்த காலத்தை விட உங்களுடைய உடல்நிலை நல்லா தான் இருக்குது. மேலும் உங்கள் உடல்நலம் வலுப்பெறும் பொழுது நீங்கள் ரொம்ப நல்லா உணர்வீங்க. இந்த ஆண்டு நாள்பட்ட நோய்களிலிருந்து நிவாரணம் பெற உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையும் நிறைஞ்சிருக்கும். இந்த வாரம் நீங்கள் எளிதாக பணம் சேர்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மக்களுக்கு கொடுத்த பழைய கடன்களை திரும்ப பெறலாம். குரு உங்கள் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் புதிய திட்டத்தில் முதலீடு செய்ய நீங்கள் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு இருக்குது. இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது நீண்ட காலமாக வேலை நிலுவையில் இருந்த நபரின் முடிவை முடிப்பதற்கு பரிசீலிக்கலாம். உங்கள் பரபரப்பான அட்டவணையாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியும். இருந்தாலும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த வாரம் மாணவர்கள் தகவல் தொடர்பு, கல்வி தொடர்பு முடிவை எடுக்க வேண்டி வரும். இன்னும் தயாராக நீங்கள் இல்லை. அதனால் உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை கேளுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரகஸ்பதியே நமகன்ற மந்திரத்தை இருபத்தோரு முறை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல முதலீடு செஞ்சதுலேருந்து இந்த வாரத்தில் ஈல்டு கிடைக்கும். இப்போ அவசரமாக முதலீடு செய்யாதீங்க. இந்த வாரம் கைகளில் சில நடுக்கங்கள் இருக்குது. நரம்பு மண்டல தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உடனடியாக ஒரு மருத்துவரை பாருங்கள். சமூக நலனுக்காக பாடுபடுவீங்க. பழைய பொறுப்புகள், புது பொறுப்புகள் ஒரு நல்ல நண்பர்களை பெற்றுத்தரும். உங்கள் மனதின் பின்புறத்தில் ஏதோ ஒன்று உங்களை தொந்தரவு செஞ்சுட்டே இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் ஆறுதலை பார்ப்பீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்ந்து சண்டையிட வேணாம். அமைதியின்மையாக உணர்வீங்க. நீங்கள் வாகன ஓட்டையில் கவனக்குறைவாக இருக்க வேணாம். போக்குவரத்து சிக்கல்களில் கவனம் செலுத்துங்க. உங்கள் வாகனம் ஓட்டுறதுனால ஒரு சிறிய சிரமம் ஏற்படுது. அலுவலகத்தில் சில சிறிய பிரச்சனைகள் காரணமாக உங்கள் வேலையில் கொஞ்சம் தாமதம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் திட்டமிட்டுப்படக்கூடிய செயல்களை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பெண்களால் சில பிரச்சனைகள் வருது. உங்களுக்கும் மனைவிக்கும் இடையே அமைதியற்ற பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் நீங்கள் எதையும் அதையே மெயினாக எடுத்துக்கிற வேணாம். அது உங்களை ரொம்ப மோசமாக்கிரும். சூதாட்டத்துக்கு போகாதீங்க, பணத்தை இழக்க நேரிடும். அதனால் ஒரு பெரிய நிதி நெருக்கடி வரக்கூடும். எந்த ஒரு நேரில் போய் பார்த்தாலும் உங்கள் குழுவின் முன்னிலையிலும் கூட நீங்கள் ரொம்ப திறமையானவர்களாகவும் திறமைசாலியாகவும் இருப்பீங்க. உங்கள் அறிவை அனைத்து உறுப்பினர்களும் கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்கள், மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.